முதல்ல எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம அந்த டைமில் வீடியோவே போடல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் அப்படியே டிலே ஆகி ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு அப்புறமே சரியாக வீடியோஸ் போடல. தீபாவளி டைமில் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒவ்வொருத்தருக்காக உடம்பு சரியில்லாமல் போய் கடைசியில் என்கிட்ட வந்து நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நெக் எல்லாமே ரொம்ப பெயின். ஃபிசியோ கிட்ட போயிட்டு அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட பெயின்லேயே போயிடுச்சு. அப்புறம் வைரல் ஃபீவர் அது இதுன்னு சொல்லிட்டு இயர் ரெண்டும் இயர் ஸ்டார்டிங்கும் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஹோப் இனி போகிற மற்ற நாட்கள் வந்து நல்லபடியாக போகணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருந்தேன். என்ன வழக்கம் போல தான். ஆனால் வாழைப்பூ இந்த தடவை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காய்கறிக்காரர் எடுத்துகிட்டு வந்திருந்தாரா, சரி அதில் வந்து இவங்களுக்கு வடை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டுன்னு ரெண்டு பூ வாங்கியிருந்தேன். ஒன்றில் பொரியல் பண்ணிவிட்டு இன்னொன்றில் வந்து வாழைப்பூ வடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக அந்த வாழைப்பூ வடை பண்ணி. எல்லாருக்கும் பிடிக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே தான் வந்து செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வீட்டுக்காரர் எல்லாமே வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களோட நியூ இயர் எப்படி போகுது, எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.